நம்ம ஆறாவை வச்சு வாழ்க்கையில எல்லாத்தையும் மாற்ற முடியுமா? முடியும். அகம் பிரம்மாஸ்மி. ரஜினிகாந்த், எம்ஜிஆர், ரத்தன் டாட்டா இப்படி பலரை நம்ம எக்ஸாம்பிளா பார்க்கலாம். அவங்க ஆறா வச்சு என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு. நீங்க என்ன செய்யலாம்ன்ற வழிமுறைகளும் இப்ப நான் சொல்றேன். சாய்ராம் வணக்கம். என்ற தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். முதல்ல ஒரு உண்மையை சொல்லணும்னா, ஆறா என்றது ஒரு கற்பனையான விஷயம் கிடையாது. ஓகேங்களா? நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எனர்ஜி ஒரு கற்பனையான விஷயம் கிடையாது. அது மனுஷனோட உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு சக்தி. அதாவது நம்ம மனசுல இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சக்தி. ஓகேங்களா? ரைட். மனுஷனுடைய எண்ணங்கள், நம்மளுடைய உணர்ச்சிகள், நம்மளுடைய குணம், நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய ஆன்மீக நிலை எப்படி இருக்குமோ அது, இதை வச்சுதான் நம்மளுடைய இந்த ஆறாவுடைய சக்தியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கண்ணுக்கு தெரியாத இந்த ஒரு சக்தி எப்பேற்பட்ட விஷயத்தையும் செய்யக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஓகேங்களா? இப்போ மனசு தூய்மையா இருக்கு ஒருத்தங்க அப்படின்னா அவங்க ஆறா பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். போட்டி, பொறாமை, கோபம், வஞ்சம் பண்றவன், பிரச்சனை பண்றவன், இவங்கெல்லாம் பார்த்தா அவங்க ஆறா பயங்கர வீக்கா இருக்கும். ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு எம்ஜிஆர் எடுத்துக்கலாம். நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் மரணம் எப்போ அடைஞ்சாரு, எத்தனை வருஷம் ஆச்சு? ஆனா மரணத்துக்கு பிறகு அவருடைய ஆறா பவர் எந்த அளவுக்கு இருக்குன்னா, அந்த எனர்ஜி இன்னைக்கு வரைக்கும் அவரை கடவுள் மாதிரி கும்பிடக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அவர் உயிரோடு எப்படி இருந்தாரோ அதை விட இறந்ததுக்கு அப்புறம் அவரை தெய்வமா நினைச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் அவருடைய எனர்ஜி. அவருடைய அதிகாரமோ பணமோ செல்வாக்கோ கிடையாது. அந்த எனர்ஜி, ஆறா எனர்ஜி, அந்த எனர்ஜி தான் அவருக்கு அந்த சக்தியை கொடுத்துருக்கு. இது ஒரு விதமான ஒரு கவர்ச்சியான ஒரு ஆறான்னு சொல்லலாம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்காரு, அவர் எடுத்துக்கங்க. அவருக்கு நான் சொல்லுவேன்னா அமைதியான சக்தின்னு சொல்லுவேன். அவர் சைலண்ட் ஆறா அவருக்கு இருக்கிறது. இப்போ ரஜினிகாந்த் சார் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? அவர் யாரு, என்ன, எப்படி பண்ணாரு, அவர் வாழ்க்கை முறை எல்லாமே மோஸ்ட்லி உங்க எல்லாருக்குமே தெரியும். யார் என்ன பேசினாலும், யார் எவ்வளவு அவரை பத்தி குற்றம் பேசினாலும் சரி, குறை சொன்னாலும் சரி, சில நேரங்கள் பதில் சொல்லாம சிரிச்சுக்கிட்டே வணக்கம் வணக்கம் அப்படின்ட்டு அங்க இருந்து நகர்வார் பார்த்திருக்கீங்களா? அதை அவரு மூளைக்குள்ள ஏத்த மாட்டார். காதுல வர்றதை காதுலயே வெளியே போட்டு உள்ள ஏத்த மாட்டார். ஸோ நெகட்டிவா உள்ள தள்ளாம மௌனமா அந்த இடத்துல இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. ஓகேங்களா? மௌனம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆரா எனர்ஜி கிரியேட் பண்ணக்கூடியது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில் இருக்கிற பல நாடுகள்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களும் ரஜினிகாந்த் அவர்கிட்ட ஈஸியா பேசுறாங்க, ரொம்ப அவர்கிட்ட நார்மலா பேசுறாங்க. அவர் எல்லா அரசியல் தலைவர்கள் இருந்து நடிகர்கள் இருந்து எல்லாருமே அவர்கிட்ட ஒரு அன்பா இருக்காங்கன்னா அவருடைய அந்த சக்தி தான் இங்க வேலை. ரத்தன் டாட்டா எடுத்துக்கோங்க, எவ்வளவு பெரிய பிசினஸ் பீப்புள்ஸ் இருக்காங்க இந்த உலகத்துல. ஆனா ரத்தன் டாட்டா மேல எல்லா மக்கள், பொதுமக்களுக்கு அன்பு இருந்தது. ஏன்? அவர்கிட்ட இருந்தது பணிவு, பொறுமை, இந்த ரெண்டும் சேர்ந்த ஒரு ஆரா எனர்ஜி அவர்கிட்ட இருந்தது. உச்சமான ஒரு வெற்றியும் பார்த்துட்டாரு, ஒரு படுமோசமான தோல்வியும் பார்த்தாரு. எல்லா நேரத்திலையும் அவர் பணிவை அவர் விடலை, அவர் மனித நேயத்தை அவர் மறக்கல, அவர் நேர்மையிலிருந்து அவர் என்னைக்குமே தவறல. அந்த ஒரு காரணம் தான் அவர் மரணம் அடையும் போது அத்தனை பேர் பொதுமக்கள் அழுதாங்க. ஓகேங்களா? அது சாதாரண விஷயம் இல்லை. அவர் தோல்வியில இருக்கும்போது அவரு மதிப்பையும் இழந்துக்கல, வெற்றி அடையும்போது திமிரிலையும் ஆடலை. ஓகேங்களா? அந்த ஒரு குணம் தான் அவருக்கு ஒரு ஆரா சக்தியை கொடுத்தது. இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவரை ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் ட்ரஸ்ட்னு சொல்லுவாங்க. அவரை அந்த அளவுக்கு அவருடைய நம்பிக்கை ஆறாவுடைய எனர்ஜி வேலை செஞ்சது. ஓகேங்களா? ஸோ பெரிய பெரிய மகான்கள், பெரிய பெரிய சித்தர்கள்லாம் தியானத்திலையும் யோகத்திலையும் இருந்து எடுத்த அந்த ஆறா எனர்ஜியால பல விஷயங்கள் சாதிச்சிருக்காங்க. ஆனால் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாராலையும் அப்படி இருக்கிறது கஷ்டம். ஓகேங்களா? அப்போ இந்த ஆறா எனர்ஜியை எப்படி நம்ம வாழ்க்கைக்கு 100% சக்சஸா மாத்திக்கக்கூடிய வழி இருக்கா? கண்டிப்பா இருக்கு. அதுக்கு உண்டான சில விஷயங்களை நான் சொல்றேன். ஓகேங்களா? நிறைய பேசக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைக்கணும். ஆனா நம்மளுடைய தேவையான விஷயங்களை தேவையான அளவுக்கு மாத்திரம் வெளியில சொல்லணும். இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதே போல யாரை பத்தியும் கெட்ட விஷயங்கள் பேசக்கூடாது. காசிப்ஸ் தேவையே இல்லை. மற்றவங்களை பத்தி பேசக்கூடாது. நெகட்டிவா பேசுனீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஆரா எனர்ஜி கம்மியாகும். யாரை பார்த்தும் பொறாமப்படவே படாதீங்க. அவங்க அவங்க வாழ்க்கை அவங்கவுங்களுக்கு தான். யாரை பார்த்து பொறாமப்பட, பொறாமை ஒரு மிகப்பெரிய ஆரா நெகட்டிவ் எனர்ஜி கொடுத்துரும். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு சைலண்ட், மௌனத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது முடிஞ்சால் மாசம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை மௌன விரதம் இருப்பது மிகப்பெரிய ஆராசக்தி உருவாக்கும். ஓகேங்களா? அதே போல நன்றி உணர்வு ரொம்ப முக்கியம். யார் எது உங்களுக்கு உதவி செய்திருந்தாலும் நேரடியா சொன்னாலும் சரி, இல்ல மறைமுகமா சொன்னாலும் சரி, எனக்கு உதவி செய்தவங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு ஆத்மார்த்தமா சொல்லுங்க. இந்த சூரியனுக்கு காலைல எந்திரிச்சோன்னு நன்றி சொல்லுங்க. இந்த பிரபஞ்சத்தை எனக்கு கொடுத்த சூரிய தேவா உனக்கு நன்றி, இந்த ஒரு பூமியை உனக்கு நன்றி, என்னை தாங்கிட்டு இருக்கே உனக்கு நன்றி, என்ன இன்னைக்காக உயிரோடு எழுப்பி விட்டீங்களே கடவுளே உங்களுக்கு நன்றி அப்படின்னு எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். ஆராசக்தி பயங்கரமா வளர்த்துடும். அதே போல ஓம் என்ற சாண்டிங், வெறும் ஓம் இது போலதான் இந்த ஒரு மந்திரம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கும். ஓகேங்களா? அந்த ஒரு மந்திரம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆறாமத்திரம் கொடுக்கும், ஒரு பெரிய சர்க்கிளை கிரியேட் பண்ணி கொடுக்கும். உங்க ஆராசக்தி ஏற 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 உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸ் வெளியே போகும். வெளியில போக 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 உங்களை சுத்தி ஒரு நல்ல வைப் கிரியேட் ஆகும். நல்ல வைப் கிரியேட் பண்ற இடத்துல நிறைய மக்கள் சேருவார்கள். நிறைய நல்ல மக்கள் சேரக்கூடிய இடத்தில் எல்லா வசதி வாய்ப்புகளும் உண்டாகும். ஓகேங்களா? நீங்க தொழில் செய்றீங்கன்னா தொழிலை நீங்க தேடி போக வேண்டாம். உங்க ஆராசக்தியை வளர்த்து பாருங்க, தொழில் உங்களை தேடி வரும், வருமானம் உங்களை தேடி வரும். ஆராசக்தின்றது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய ஒரு விஷயம். இதை பத்தி நிறைய டிப்ஸ், நிறைய விஷயங்கள், ப்ராக்டிசஸ் தான் நான் வரக்கூடிய வீடியோக்களை சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேங்களா? நான் சொல்றக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பா அடைவீங்க. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம். அகம் பிரம்மாஸ்மி.